Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான காரசாரமான ரோட்டுக்கடை பருப்பு வடைங்க தாங்க நம்ம பார்க்க போறோம். மசால் வடை அது ரொம்பவே கிறிஸ்பியா வந்து எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இப்போ நான் வந்து கடலை பருப்பு வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நான் ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பருப்பு வடை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்து நல்லா அலசிட்டு இது போல நீங்க ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இது போல நான் ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, கொஞ்சம் கூட நான் தண்ணிகள் இல்லாம நான் வடிகட்டி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப இது கூடவே ஆறு ஏழு வெள்ளை பூண்டு வந்து நீங்க தோல் உரிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து தோலோட கூட சேர்த்துக்கலாங்க. நான் தோலோட தான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு இஞ்சி அளவுக்கு நம்ம இஞ்சி எடுத்து தோல் நீக்கிட்டு இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு ஆறு வரமிளகாவை நம்ம சேர்த்துக்கலாங்க. எக்ஸ்ட்ராவும் நம்ம பச்சை மிளகாவும் சேர்க்க போறோம். இது போல சேர்த்து வந்து பருப்போட அரைக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது சின்ன மிளகான்றதுனால நான் அஞ்சாறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். பெரிய சைஸா இருந்ததுனாங்க நீங்க ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்ப இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு வந்து நான் இதுலயே நான் சேர்த்துக்க போறேங்க. உங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சதுன்னா இதுலயே சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு நீங்க சேர்த்துக்குங்க. இப்ப வந்து நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்புன்னு வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப வாசமா இருக்கும். சேர்த்துட்டு இதை கொர கொரப்பா வந்து பல்ஸ் மோட்ல வச்சு விட்டு விட்டு அரைச்சி நீங்க எடுத்துக்குங்க. பாருங்க, நம்ம மிக்சி ஜார்ல போட்டு இது போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த பக்குவத்துல இருக்கணும், ரொம்ப நைஸாவும் இருந்துடக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா ஒருவேளை வந்து நீங்க வயசான தாத்தா பாட்டி அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இன்னும் இன்னும் கொஞ்சம் நைஸா கூட நீங்க அரைச்சிக்குங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இது போல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சாப்பிடும் போது அங்கங்கே பருப்பு இருந்தா கடிப்படும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதனால தான் நம்ம இது போல நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். பாருங்க, எல்லா பருப்புகளையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெரிய சைஸ் வெங்காயம் வந்து யூஸ் பண்ண போறது இல்லைங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் தான் இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே கொஞ்சமா நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமா வேணும்னு நினைச்சீங்களன்னா அதுக்கு தகுந்தாற் போல நீங்க சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம வரமிளகாய் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நான் ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் இது போல சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி இதோட நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமா வந்து நம்ம பெருங்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமா வேண்டாம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம குறைவான அளவுக்கு தான் வந்து பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கு தகுந்தாற் போல நீங்க பெருங்காய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொத்தமல்லி இலை இருந்தா நீங்க சேர்த்துக்குங்க. இப்போதைக்கு என்கிட்ட இல்லாதனால நான் வந்து சேர்த்துக்கல. நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்போதான் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் நம்ம சேர்த்திருக்க பொருள் எல்லாமே ஒன்னா கலந்து வரும். இது போல கலந்து வந்த பிறகு நம்ம உருண்டைகளை வந்து பிடிச்சு பார்க்கணுங்க. அப்போ ஒரு பிடிப்பு வரணும். அதுதான் வந்து நம்ம தட்டி விடும் போது பிரிஞ்சு போகாம இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு சின்ன சின்ன உருண்டைகளை உங்களுக்கு எந்த சைஸுக்கு வடை வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க நல்லா வந்து உருண்டைகளா இது போல நீங்க செய்து வச்சுக்கோங்க. அப்பதான் தட்டி வர்றதுக்கு ஈஸியா இருக்கும். பாருங்க, பொரிக்கிறதுக்காக நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டோம். இப்ப இது போல உருண்டைகளா நம்ம செய்து வச்சுட்டா நமக்கு ஈஸியா இருக்கும். இப்போ ஒவ்வொரு உருண்டைகளா நம்ம கையால வந்து தட்டி இதோட சேர்த்துக்கலாம். இப்ப கொஞ்சமா வந்து உள்ளங்கையில தண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். பாருங்க, இது போல நம்ம ஒவ்வொரு பீஸுகளா தட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து மீடியமான ஹீட்ல தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, அப்புறமா வந்து மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து உள்ள வந்து மாவு வெந்து வராது. ஆறு ஏழு உருண்டைகளை நம்ம இதுல தட்டி வந்து சேர்த்துக்கிட்டோம். அதிகமா நீங்க சேர்த்து விடாதீங்க, சீக்கிரமா வந்து வெந்து வராதுங்க. இது போல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வேக வச்சு எடுத்துட்டீங்கன்னா சீக்கிரமாவும் வெந்து வரும். உள்ள மாவும் வந்து நல்லா பாருங்க. நம்ம வந்து தட்டி விட்டு இருக்க வடை வந்து ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கணுங்க. உடனே வந்து திருப்பி விடக்கூடாது, கலைஞ்சி போயிடும். நல்லா கிறிஸ்பியா வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, வடை வந்து ரொம்ப கிறிஸ்பியா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியான இந்த கார வடை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.